சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு மின் இணைப்பு உள்ள அனைவருக்குமே அதிர்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் மின் கட்டணம் உயர்வு அப்படின்ற புதிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. எவ்வளவு வந்து மின் கட்டணம் உயர்ந்திருக்கு, யாருக்கெல்லாம் உயர்ந்திருக்கு, கட்டண உயர்வு அனைவருக்குமேவா அப்படின்ற முழு விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுக்க பாருங்க. அப்பதான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹேண்ட் சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழகத்தில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு 100 யூனிட் இலவச மின்சாரம் அனைவருக்குமே இலவசம் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வரக்கூடிய யூனிட்க்கு தான் நீங்கள் பில் பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு நீங்கள் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய இணைப்பாக இருந்தாலும் சரி, வணிகத்திற்காக இருந்தாலும் சரி ஃப்ரீன்னு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் முன்னாடி 100 யூனிட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு சார்ஜஸ் அப்படின்றது ரொம்பவே கம்மியாக வந்தது, ஒரு யூனிட்க்கு இவ்வளோன்னு சொல்லி. ஆனால் இப்போல்லாம் நீங்கள் டொமஸ்டிக் கன்சியூமராக இருக்கீங்க, வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய மின் இணைப்பாக இருக்குன்னா 100 யூனிட்ஸ் வந்து ஃப்ரீ. அதுக்கு மேலே 100 டு உங்களுக்கு 200க்குள்ளார யூனிட்ஸ் வருது அப்படின்னா 2.50 ருபீஸ் வந்து உங்களுக்கு சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவே வந்துட்டு 200 to 400 400 யூனிட்குள்ளார வருதுன்னா பர் யூனிட்க்கு 4 ரூபா 80 பைசானும், 401லேருந்து 500 யூனிட் வருது அப்படின்னா 6 ரூபா 45 பைசா, 501லேருந்து 600 யூனிட்குள்ளார உங்களுக்கு ஓடி இருக்கு அப்படின்னா 8 ரூபா 55 பைசா, 601லேருந்து 800 யூனிட்னா 9 ரூபா 65 பைசா பர் யூனிட்க்கு வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அதுவே 801லேருந்து 1000 யூனிட்டுக்குள்ளார ஓடி இருக்கு அப்படின்னா ஒவ்வொரு யூனிட்க்குமே 10 ரூபா 70 பைசானும், எபோவ் 1000 யூனிட்ஸ்க்கு 11 ரூபா 80 பைசா அப்படின்னும் இப்போ வரைக்கும் வந்து சார்ஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இதற்கு மேலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் டொமஸ்டிக் கன்சியூமர்ஸாக இருந்தாலும் சரி, கமர்ஷியல் கன்சியூமர்ஸ்னு சொல்லக்கூடிய தொழிற்சாலைக்கு பயன்படுத்தக்கூடிய கன்சியூமர்ஸாக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேருக்குமே ப்ரைஸ் ஹைக் அப்படின்றது நடந்திருக்கு. எவ்வளோ அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஜூலை 1 முதலே இந்த அறிவிப்பும் வெளியாயிடுச்சு. அதாவது மின்சார கட்டணங்களில் 3.16% வந்து உயர்வு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் தொழிற்சாலைகள் வச்சு ரன் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா கமர்ஷியல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுற அனைவருக்குமே இது கண்டிப்பாக நீங்கள் கட்டாயமாக அமௌண்ட் அப்படின்றத பே பண்ணி தான் ஆகணும், ப்ரைஸ் ஹைக் ஆகிருக்கிறதா. ஆனால் வீட்டிற்கு பயன்படுத்தக்கூடிய மின்சார கட்டணங்களில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி உங்களுக்கு எவ்வளோ கட்டிட்டு இருக்கீங்களோ அதே ப்ரைஸில் நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த யூனிட்கான சார்ஜஸ் மட்டும்தான் பிடிப்பாங்க. மீதி வந்துட்டு மானியமாக TNPDCLனு சொல்லக்கூடிய தமிழ்நாடு மின் விநியோக கழகத்திற்கு அரசே மானியமாக வழங்கிரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
இது வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு தான் மானியம் அப்படின்றதும் கொடுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃப்ரீன்னு சொன்னாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு பர்டிகுலர் அமௌண்ட் வந்து உயர்த்தினாங்க. இப்போ உயர்வு அப்படின்றது கமர்ஷியலுக்கு வந்துருச்சு. டொமஸ்டிக் கன்சியூமர்ஸான நமக்கு இன்னும் கூடிய சீக்கிரமே வந்து உயர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்படட்டும். நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு கரண்ட் பில் எடுக்க வராங்க அப்படின்னா ஸ்டேட்டஸை எவ்வளோ யூனிட் ஓடி இருக்குன்னு கேட்டு நான் சொல்லியிருக்க இந்த யூனிட்ஸை வச்சு கால்குலேட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் thank you for வாட்சிங்.